நாங்கள் ஒரு resort டுக்கு போயிருந்தோங்க. அந்த resort இல் வந்து இன்டோர் கேமில் இந்த மாதிரி பல்லாங்குழி வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பல்லாங்குழியை மயில் மாதிரி வச்சு எவ்வளோ அழகாக செய்திருக்காங்க பாருங்கள். ஸ்கூல் ஹாலிடேஸில் பசங்க டிவி, மொபைல் தான் அதிக நேரம் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பல்லாங்குழி எல்லாம் விளையாடினாங்கன்னா நல்லா யோசிக்கிற திறமையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குற தன்மையும் வரும். பல்லாங்குழி நிறைய பேருக்கு விளையாட தெரியும். இது ரெண்டு பேர் சேர்ந்து விளையாடுற கேம். ஆப்போசிட் ஆப்போசிட் உட்காந்துட்டு நல்லா யோசித்து எதுலேருந்து எடுத்தால் நமக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்ற மாதிரி யோசித்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுகிட்டே வருவோம். இதில் யாருக்கு ஹோல் ஃபுல்லாக காலி ஆகுதோ அவங்க அவுட்டு. இந்த மாதிரியெல்லாம் யோசித்து விளையாடும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாங்கள் எல்லாமே சின்ன வயசுலேருந்தே நல்லா விளையாடுவோம். என்னோடய அத்தை சொல்லுவாங்க, பல்லாங்குழி வந்து அந்த ஏகாதசி சமயம் அந்த மாதிரி டைம் மட்டும்தான் விளையாட எங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. எப்போவுமே உட்காந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறதுனால இது வீட்டுக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் யோசித்து பார்த்தா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறனால இதையே விளையாடிட்டு இருந்தால் வேறு எந்த வேலையும் செய்யாமல் இருப்போன்றதுனால சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன காரணம்னு நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.